ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் புத்தகத்தில் இருக்கிற திருக்குறள் தான் வந்து பார்க்க போகிறோம். முதல் திருக்குறள் பாருங்க, அறன் வலியுறுத்தல் அப்படின்ற அதிகாரத்திலேருந்து வந்து கொடுத்துருக்காங்க. மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற அப்படின்னு வந்து சொல்றாங்க. மனத்துக்கண் அப்படின்னா உள்ளத்தில் வந்து என்னன்னா உள்ளத்தால என்னன்னா மாசு அப்படின்னா என்னது குற்றம், உள்ளத்தால என்னன்னா மற்றவங்களுக்கு குற்றம் நினைக்காம இருக்கணும், அதுதான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அறத்தை வந்து என்னன்னா நம்ம கைப்பற்றினா இந்த வ இந்த அறத்தை வந்து என்னன்னா நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா மற்ற அறங்கள்லாம் வந்து என்னன்னா ஃபாலோ பண்ணவே தேவையில்லை அப்படின்ற அளவுக்கு வந்து என்னன்னா சிறந்தது. மனத்தால யாருக்கும் தீங்கு செய்யாம இருக்கணும், குற்றம் செய்யாம இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற அப்படின்னு வந்து சொல்றாங்க. உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும், மற்றவையெல்லாம் வெறும் ஆரவாரம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். அடுத்தது பாருங்க, அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழுக்காறு அப்படின்னா பொறாமை அப்படின்னு அர்த்தம். அவா அப்படின்னா என்னது பேராசை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வெகுளினா சினம் அப்படின்னு அர்த்தம். இன்னா சொல் அப்படின்னா கடு கடுஞ்சொல் அப்படின்னு அர்த்தம். இனிய சொல், இன் சொல் அப்படின்னா இனிய சொல்னு அர்த்தம். இன்னா சொல்னா கடுஞ்சொல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த நான்கும் இல்லாமல் வாழ்வதே என்னன்னா அறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்வதே என்னன்னா அறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈகை. வறியாருக்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்ற எல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து அப்படின்னு சொல்றாங்க. இல்லாதவருக்கு ஒன்று தந்தோம் அப்படின்னா அது பேரு தான் ஈகை. ஒண்ணுமே இல்லாம ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நம்ம தரோம் அப்படின்னா அது பேரு தான் ஈகை அப்படின்னு சொல்றாங்க. மற்றவை எல்லாம் பயனை எதிர்பார்த்து செய்பவை அப்படின்னு சொல்றாங்க. இல்லாத இல்லாதவங்களுக்கு தந்தாதான் அது என்னது ஈகை. மற்றதுதான் வந்து என்னன்னா இருக்கிறவங்களுக்கே திரும்பி திரும்பி தரது. ஏன் தரோம் அப்படின்னா திரும்பி அவங்க நமக்கு செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து தான் தரோம். அதனால அது ஈகை கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இல்லாதவருக்கு ஒன்று கொடுத்தாதான் ஈகை, மற்றவை எல்லாம் என்னன்னா பயனை எதிர்பார்த்து செய்பவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஈத்துவக்கும் இன்பம் அறியார் அறியார்கொள் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர் அப்படின்னு சொல்றாங்க. இல்லாதவருக்கு தருவதால் வந்து என்னன்னா நம்மளுக்கு ஒரு இன்பம் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாரு. இல்லாதவருக்கு நம்ம ஒரு விஷயத்தை தரும்போது நம்ம கொடுக்கறத அவர் பயன்படுத்தும் போது நம்மளுக்கு ரொம்ப அளவு கடந்த வந்து இன்பம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இன்பத்தை அறியாதவர்கள் பொருளை சேர்த்து வைத்து பின் அதனை இழந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. பொருளை சேர்த்து வச்சு பின்னாடி அவங்க இழந்துருவாங்கன்னு சொல்றாங்க. யாரு அப்படின்னா இல்லாதவருக்கு ஒன்று கொடுத்து அவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து சந்தோஷப்படாதவங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதான் ஈகையில சொல்லியிருக்காரு ரெண்டு குறள். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னா செய்யாமை சொல்லியிருக்காரு. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இன்னா செய்தார், இன்னா செய்தார் அப்படின்னா இன்னானா துன்பம், துன்பம் செய்தவரை ஒறுத்தல், ஒறுத்தல் அப்படின்னா தண்டித்தல் அப்படின்னு அர்த்தம். நம்மளுக்கு வந்து ஒருத்தர் கெட்டது செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களை எப்படி நம்ம தண்டிக்கணும் அப்படின்னா அவர் நானு நன்னயம் செய்துவிடல், அவங்களுக்கு நன்மை செஞ்சிடணும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. நீங்க உங்களுக்கு கெட்டவங்க கெட்டது செஞ்சவங்களுக்கும் திரும்ப நீங்க நன்மை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப மட்டும் நம்ம ஒரு நன்மை செஞ்சிட்டோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களே வெட்கப்பட்டுருவாங்களாம். நம்ம வந்து என்னன்னா கெட்டது செஞ்சோம், இவங்க நம்மளுக்கு நல்லதை திரும்ப செஞ்சிருவாங்க செஞ்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து வெட்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு துன்பம் செய்தவர் நாணும்படி அவருக்கு என்னன்னா நன்மை செய்வதுதான் அவரை தண்டிக்கிற வழி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிற உயிரின் துன்பத்தை தமது துன்பம் போல கருதாவிட்டால் தாம் பெற்றுள்ள அறிவால் எந்த பயனும் இல்லை. பிற உயிருக்கு வந்து ஒரு துன்பம் வருது அப்படின்னா அது எப்படி நம்ம கருதணும் அப்படின்னா அது நம்மளுடைய துன்பமா நினைச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை அந்த துன்பத்தை போக்க வந்து ட்ரை பண்ணணும். அதை தான் சொல்லியிருக்காரு. அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை அப்படின்னு சொல்றாங்க. பிற உயிரோட துன்பத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம துன்பமா கருதி அதை வந்து விலக்க வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது போல கருதாமல் வாழ்ந்தா அவங்க வந்து அறிவின் அறிவு உள்ளவங்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டார் திருவள்ளுவர். ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானாம் மானா செய்யாமை தலை அப்படின்னு சொல்றாரு. எனைத்தானும் அப்படின்னா எந்த செயலையும், எஞ்ஞான்றும் அப்படின்னா எந்த காலத்திலையும் வந்து என்னன்னா யாருக்கும் மனத்தால கூட குற்றம் செய்யக்கூடாது, அதுதான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம் உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத எந்த செயலையும் சரிதான், எந்த காலத்திலையும் யாரா இருந்தாலும் சரி, பகைவரா இருந்தாலும் சரி, சிறிதளவு கூட அவங்களுக்கு நம்ம துன்பம் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து திருவள்ளுவர் சொல்றாரு. ஓகேவா? அடுத்த குறள் பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா கொல்லாமை பத்தி சொல்லியிருக்காரு. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. தம்மிடம் இருப்பவற்றை பிற உயிர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து காப்பாற்றணும். நம்ம கிட்ட ஒரு சாப்பாடு இருக்கு அப்படின்னா யாராவது பக்கத்துல சாப்பிடாம இருப்பாங்கன்னா பகுத்துண்டு நம்ம சாப்பிடணும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பிரிவா பிரிச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. தம்மிடம் இருக்கிற பொருளை வந்து பிற உயிர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து காப்பாற்ற வேண்டும். அதுவே அறநூல்களில் கூறப்படும் அறங்களிலே சிறந்த அறம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பகுத்துண்டு, பகுத்துண்டுனா பகுத்து வந்து என்னன்னா சாப்பிட்டு, பல்லுயிர் ஓம்புதல் நிறைய உயிர்களுக்கு வந்து என்னன்னா வாழ வழி செய்யறது. நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இது வரைக்கும் நூலோர் எழுதின விஷயங்கள்லே, நூலோர்னா வந்து புத்தகம் எழுதுனவங்க, அந்த புத்தகம் எழுதுனவங்க எழுதுனதுலேயே சிறந்த வந்து என்னன்னா சிறப்பு வந்து இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிறந்த விஷயம் இதுதான், எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும் அப்படின்றதுதான். ஓகேவா? அடுத்து பாத்தீங்கன்னா பெரியாரை பிழையாமை அப்படின்னு சொல்றாங்க. பெரியார் அப்படின்னா பெரிய வயசானவங்க இல்ல, அறிவுல வயசானவங்க, சான்றோர்கள் அப்படின்னு சொல்றோம்ல, அவங்கள சொல்றாங்க. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்றாங்க. என்ன பொருள் பாருங்க. ஆற்றல் உடையவர்களை இகழக்கூடாது, அதுவே தம்மை தீங்கிலிருந்து காத்து கொள்ளும் வழிகளில் சிறந்த வழியாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆற்றல், ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு விஷயத்த செய்த செய்யற ஆற்றல் இருக்கு, அவங்கள வந்து நம்ம என்னன்னா எந்த காலத்துலயும் இகழ்ந்து பேசக்கூடாது. ஏன்னா நாளைக்கு அவங்க செஞ்சு முடிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து நம்மளை விட ரொம்ப பெரிய ஆளா இருப்பாங்க. நம்ம அது வந்து என்னன்னா நம்மளையே வந்து தீங்கு கொண்டு போய் விட்டுடும். அதனால என்ன சொல்றாரு திருவள்ளுவர்னா, ஆற்றல் உடையவங்களை என்றைக்குமே வந்து மோசமா பேசிடாதீங்க, அது உங்களுக்கு வந்து பெரிய தீங்கா வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாரு. இதான் ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை, ஆற்றல் உடையவங்களை இகழக்கூடாது, போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை, அது வந்து போற்ற போற்றப்பட வேண்டிய விஷயங்கள்லே மிக சிறந்தது அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார் அப்படின்னு சொல்றாரு. தீயினால் சுடப்பட்டவர் கூட, தீயில வந்து பட்டுடுச்சு, கை கால் பட்டுடுச்சு அப்படின்னா கூட நம்ம பிழைச்சிக்கலாம். ஆனால் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் வந்து எந்த காலத்திலையும் தப்ப முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தீயினால நம்ம மேல வந்து சுட்டுக்கிட்டோம் அப்படின்னா கூட என்னன்னா பரவாயில்ல, தப்பிச்சுக்கலாம். அந்த புண்ணுக்கெல்லாம் வந்து காயம் போட்டு என்னன்னா சாரி புண்ணுக்கெல்லாம் வந்து என்னன்னா மருந்து போட்டு என்னன்னா தப்பிச்சுக்கலாம். ஆனா பெரியவர்களை மட்டும் நம்ம மோசமா பேசிட்டோம் அப்படின்னா அந்த இதுக்கு வந்து என்னன்னா எங்கேயுமே வந்து என்னன்னா பிரயாசித்தம் அப்படின்றதே கிடையாது. அதுக்கு தண்டனை தான் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதோட வந்து இந்த திருக்குறள் முடியுது. Thank you.